Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஆனால் சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு கூட அப்படியே இந்த ஹேடை இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஹேடையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சின்னதாக கூட உங்களுக்கு ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராதுங்க. இது நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பொருள் தான் நம்ம எடுத்துருக்கோம். இந்த பொடி வந்து உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளையும் கிடைக்கும், இல்லை ஆன்லைன் ஷாப்லேயும் கிடைக்குங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். ஆனால் நீங்கள் நல்லதாக பார்த்து, முக்கியமாக எக்ஸ்பைரி இல்லாததை பார்த்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கருவேப்பிலை பொடி வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே சமயத்தில் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் karisalaankannihairdye பொடி எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். இதை வந்து நல்லா இரும்பு கடாயில் வச்சு நல்லா நீங்கள் வந்து கருகிற அளவுக்கு வறுத்து நம்ம எடுத்துக்கணும். இதில் வந்து கொஞ்சம் புகை வராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டிங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு புகையே வராது. இப்போ இந்த ரெண்டு பொடி கூட வந்து டீ பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாம். டீ பவுட்ருக்கு பதிலாக நீங்கள் காஃபி பவுட்ரு கூட எடுத்துக்கோங்க தாராளமாக. இப்போ இது நல்லா வந்து நம்ம வறுத்துக்கலாங்க. நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்கணும். டீ பவுட்ரும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி வந்து இப்போ கிரே ஹேர் ஃபுல்லாகவே வந்து நல்லா பிளாக்காக இருக்கிறதுக்கு வந்து கவரேஜ் பண்ணி உங்களுக்கு தாராளமாக கொடுக்குங்க. அதே சமயத்தில் கருவேப்பிலை பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா முடி வந்து கருமை நிறமாக ஆகும். பொதுவாகவே கருவேப்பிலையை வந்து நீங்கள் தினம் ஜூஸ், அதாவது வீக்லி அட்லீஸ்ட் மூணு வாட்டி கூட நீங்கள் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுடைய முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருமையாக வளரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃப் ப்ராப்ளங்கிற பேச்சுக்கே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. karisalaankannihairdye பொடி பார்த்திங்கன்னா அதில் வந்து நீங்கள் வெள்ளை karisalaankannihairdye powder தாங்க வாங்கணும். ஏன்னா வேறு கலர் வந்து நல்லா இருக்காது. இந்த பொடி தான் உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா புகை வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வந்து கருகிற அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஆயிடுச்சு. இதை வந்து முக்கியமாக நீங்கள் இதை வெளியில் கொண்டு போய் வச்சு நல்லா ஆற வச்ச பின்னாடி நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது ஃபுல்லாக புகைச்சல் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி கருமையாக வளர்த்த பின்னாடி ஃபுல்லாக கொண்டுட்டு போய் வெளியில் வந்து அவுட்டிங்கில் வச்சுங்க. நல்லா வந்து ஆறட்டும். அதுக்கு பின்னாடி வந்து நம்ம இதை இந்த ஹேடையை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் பார்த்துக்கோ. ஃபஸ்ட்டு நீங்கள் இதில் வந்து பாருங்கள், கீழே இறக்கி வச்சு அந்த தீ கங்கு வந்து இருக்குது. இதை வந்து நல்லா ஆறணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கருகி வந்துடும். அப்போ தான் அந்த பவுட்ரு நமக்கு வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணும்போது எந்த எது கீழே வந்து செதறாமல் உங்களுக்கு இருக்கும், நல்லா அப்ளை ஆகிக்கும். அதுதான் முக்கியமாக உங்களுக்கு இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது வந்து பவுட்ரு அப்படிங்கிறனால நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணுன்னா அரைச்சிக்கலாம். ஆனால் பவுட்ருங்கிறனால உங்களுக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இதில் நம்ம டைரெக்டாக வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஒரு ஸ்பூன் வந் நம்ம விட்டுக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும், அவ்வளோதான். அதாவது கற்றாழை ஜெல் ஒரு ஸ்பூன்னா தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் மட்டும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து பத்தலை அப்படிங்கும்போது கொஞ்சம் சேர்த்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து நல்லா கருமையாக இருக்கும். உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லாவே வந்து வந்து ஹேரில் நல்லா அப்ளை ஆகிக்கும். முக்கியமாக இதை வந்து எங்கேயாவது ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகணும், இல்லை கிரே ஹேர் வந்து டக்குன்னு நீங்கள் வந்து அதை மறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே வந்து ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு போயிட்டு வந்து கூட நீங்கள் மறுநாளோ இல்லை த்ரீ டேஸ் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு போட்டு மைல்டாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இன்ஸ்டண்ட்டாகவும் இந்த ஹேர் டை வந்து தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நிச்சயம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லா உங்களுக்கு புரியும் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து இதில் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுடைய ஹேரை முதல் நாளே வந்து நல்லா ஹேர் வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் இதை ஃபுல்லாகவே ஸ்கேல்ப்லேருந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஷாம்பு போட்டு குளிக்கணும் அப்படின்னா நீங்கள் மறுநாள் தாராளமாக ஷாம்பு போட்டு குளிக்கலாம். இதை அப்ளை பண்ணுற அன்றைக்கி மட்டும் நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல கருமையாகவும் இருக்கும், நல்லா பிடிச்சிக்கும். முக்கியமாக இல்லை இன்ஸ்டண்ட்டாக தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் அப்படியே சும்மா அப்ளை பண்ணிட்டு ஃபங்க்ஷனோ இல்லை வெளியில் போகிறது இல்லை வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்லை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.